ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரேஷன் கடையில் கொடுக்குற கோதுமையை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணணுன்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி க்ளீன் பண்ணணுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ரேஷனில் கொடுக்குற கோதுமையில் எவ்வளோ இந்த தூசி, தும்பு, குச்சி, இந்த கல் அது மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அந்த மரத்தில் கொஞ்சமாக கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புடச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி இந்த புடைக்கும் போதே பார்த்திங்கன்னா பாதி தும்பு நமக்கு தூசிலாம் வெளியே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு எல்லாம் வெளியில் வருதுன்னுட்டு. இது மாதிரி நல்லா புடச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புடச்சி எடுத்து கொட்டிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இது மாதிரி சல்லடை இருக்குங்களா, அதில் புடச்சி எடுத்து வச்சதை மறுபடியும் இதை கொட்டி நல்லா ஜலிச்சிக்கலாம். ஜலிக்கும் போது மீதி இருக்க சின்ன சின்ன தூசிங்க எல்லாம் வெளியில் வந்துடும். பாருங்கள், அது மேலேயே வந்து வெளியே வந்தது பாருங்கள். அப்படியே எடுத்து கூட நம்ம தூக்கி போட்டுடலாம். அதை அப்படியே கூட எடுத்து நம்ம கீழே போட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணும்போது எல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிடும். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது போல் பாத்திரத்தில் தனியாக கொட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வந்து நம்ம தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணும்போது அது மேலே வந்துடும். ஒரு சில கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இது போல் மறுபடியும் கொட்டி கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், மொத்தம் எவ்வளவு வந்திருக்கு பாருங்கள். இதுலேயே தேவையில்லாத இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிடலாம். நல்லா 5லேருந்து 6 தடவை நம்ம கழுவி எடுத்துட்டாவே வந்துடும் இதில் இருக்க தூசிலாம். நம்ம உள்ளே இது மாதிரி கை விட்டு கலக்கிட்டே இருக்கும்போது பாருங்கள் மேலே எல்லாம் வந்துடும். தேவையில்லாத இந்த குப்பைலாம் வந்துடும்.
இது போல் நல்லா அழுத்தி ரெண்டு கை போட்டு அழுத்தி நல்லா கழுவிடலாம். மறுபடியும் இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஒரு 5-6 தடவை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது போல் அடியிலேருந்து கிளக்கும்போது உள்ளே இருக்க அந்த தேவையில்லாத அந்த கோதுமைலாம் வெளியே வந்துடும். இந்த தோல், கோதுமையோட தோல் எல்லாம் வந்துடும். இது போல் நம்ம அலசி அலசி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அகலமான பாத்திரம் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இதில் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த வேஷ்டி, ரேஷன் வேஷ்டி இந்த மாதிரி புடவை இருந்துச்சுன்னா நம்ம அதில் காய வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி அந்த புடவை தான் எடுத்திருக்கேன். முதல்ல இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது போல் மேலே நல்லா பரப்பி விட்டு காய வச்சுக்கலாம். ஆனால் வெயில் ஓவராக இருக்குது. ஒரு நாள் காய வச்சாலே இது போதுமானதாக இருக்கும். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் நம்ம 2 நாள் காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டோன்னே அரைச்சிட்டு வந்தாச்சு. அது ஃபுல்லாக நம்ம ஜலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு டைம் இல்லை, நான் குட்டி பாப்பா வச்சுருக்கிறதால எனக்கு டைம் இல்லை. அதனால் நான் செய்யும்போது கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் இதை நான் ஜலிச்சு வச்சுப்பேன். அப்போ தான் வண்டு வராமல் இருக்கும். பாருங்கள், அதில் எவ்வளோ அந்த கோதுமை தோல் அந்த உமி வரப்போகுது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் லைட்டாக சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி இன்றைக்கி சப்பாத்தி பிசைஞ்சிக்கலாம். நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதுமாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குகிற மாவுக்கும் கோதுமை மாவுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம். இதுக்கு தண்ணி கொஞ்சம் தான் தேவைப்படுது. கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் அதில் ஃபுல்லாக நமக்கு கோட்டாயிடுது.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. நிஜமாகவே சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வந்துச்சுங்க. கொஞ்சம் மாவு அப்பப்போ நம்ம மேலே தூவிக்கலாம் ஒட்டும் போதெல்லாம். நம்ம கடையில் வாங்குகிற மாவு வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கா மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம இது போல் நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வர கோதுமை மாவு நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா இருக்குது பார்க்கவே. நம்ம அதை நம்ம கையால் நம்ம க்ளீன் பண்ணி அரைக்கும்போது நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது, எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இருக்குன்ட்டு. இது போல் நம்ம ரேஷனில் கொடுக்குற கோதுமையை நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பூரியும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் குட்டி பாப்பாக்காக சின்னதாக ஒரு பூரி போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உப்பலாக சூப்பராக வந்துச்சு. நம்ம இந்த மாவு கூடவே நம்ம இந்த ஒயிட் சன்னா, சோயா எல்லாம் அதெல்லாம் போட்டு கூட அரைக்கலாம். நான் எதுவுமே அரைக்கல, இன்றைக்கி சிம்பிளாக இந்த டைம் அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட் டைம் அரைக்கும்போது கண்டிப்பாக வீடியோ போடுறேன். பாருங்கள், இதை நல்லா கிள்ளும்போது எவ்வளோ சாஃப்டாக லேயராக இருக்குது பாருங்கள். நிஜமாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.